Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை பார்க்க போறோம். முதல் கேள்வி, 2023ஆம் ஆண்டு டேவிஸ் கோப்பை ஆடவர் டென்னிஸ் போட்டியில் 11வது சீசனில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? Option A Australia, option B Serbia, option C Britain, option D Italy. 2023ஆம் ஆண்டு டேவிஸ் கோப்பை ஆடவர் டென்னிஸ் போட்டியில் 11வது சீசனில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? சரியான பதில் ஆப்ஷன் பி இத்தாலி. அடுத்த கேள்வி, இமயமலையில் உள்ள மிக உயரமான சிகரங்களில் பெரும்பாலானவை எந்த மலைத்தொடரில் அமைந்துள்ளது? Option A Himachal, option B Himadri, option C Purvanchal குன்றுகள், ஆப்ஷன் டி சிவாலிக். இமயமலையில் உள்ள மிக உயரமான சிகரங்களில் பெரும்பாலானவை எந்த மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் பி இமாத்ரி. மூன்றாவது கேள்வி, எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் சமதர்மம் மற்றும் மதசார்பின்மை என்ற வார்த்தைகள் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ 44வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் பி 41வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் சி 42வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் டி 43வது சட்ட திருத்தம். எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் சமதர்மம் மற்றும் மதசார்பின்மை என்ற வார்த்தைகள் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது? சரியான பதில் 42வது சட்ட திருத்தம். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். எந்த நாளில் இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது? Option A 26 July 1949, option B 26 November 1949, option C 26 June 1949, option D 26 May 1949. எந்த நாளில் இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது? சரியான பதில் 26 நவம்பர் 1949.